பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் எந்த விதமான தடங்கலும் இல்லாமல் சிக்கலும் இல்லாமல் தொடர்ந்து நடக்கும் என்பது இப்பொழுது உறுதிபட தெரிய வருகிறது. Sri Lanka Cricket இந்த உறுதிமொழியை பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை சார்பாக அவர்களது தலைவர், இவர் அரசாங்கத்திலே சக்தி வாய்ந்த அமைச்சரும் கூட, Moshin Naqvi, இலங்கை கிரிக்கெட் வீரர்களையும் இலங்கை கிரிக்கெட் குழு சார்பான பிரதிநிதிகளையும் அழைத்து பேசி பாதுகாப்புக்கான முழுமையான உத்தரவாதம் வழங்கியதை அடுத்து Sri Lanka Cricket இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது. என்ன, இன்று 13ஆம் தேதி நடைபெறவிருந்த போட்டி ஒரு நாள் தள்ளி போடப்பட்டு 14ஆம் தேதி இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியும் 16ஆம் தேதி மூன்றாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியும் இடம்பெறும் என்பது மட்டுமே இப்போது மாற்றம். மைதானம் மாறவில்லை. ராவல்பிண்டி மைதானத்திலேயே அடுத்த இரண்டு போட்டிகளும் இடம்பெறப் போகின்றன. இது மட்டுமில்லாமல் 2020 முக்கோண சர்வதேச தொடர் இலங்கை பாகிஸ்தான் அணிகளோடு ஜிம்பாப்வே அணியும் மோதுகின்ற தொடர் நிச்சயமாக இடம்பெறும் என்ற உறுதியும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இதன் பின்னணியில் இடம்பெற்ற ஒரு சில விடயங்களோடு நாங்கள் வரலாற்றில் பின்னோக்கியும் சற்று போய் பார்க்க போகிறோம். 2009 லாகூரில் இடம்பெற்ற பஸ் தாக்குதல், தீவிரவாதிகளால் இலங்கை கிரிக்கெட் அணி மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு பிறகு இடம்பெற்ற சம்பவங்களின் தொடர்ச்சியாக 2019ஆம் ஆண்டு தொடர் இலங்கையின் கிரிக்கெட் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தொடர். அது இந்த தொடரோடு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறது போன்ற ஒரு சில விடயங்களையும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்று நம்புகிறேன். முதலில் நாங்கள் நேற்று இரவு, அதாவது 12ஆம் தேதி இரவு இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள், இல்லாவிட்டால் மாலை வேளையிலிருந்து பில்டப் ஆகி இரவு வரை உச்சக்கட்டத்தை அடைந்த சில சம்பவங்களை பார்க்க வேண்டியது அவசியம். 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இஸ்லாமாபாத்திலே குண்டு வெடிக்கிறது. அன்றைய நாளில் தான் இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி, பகல் இரவு போட்டி என்ற காரணத்தால் குண்டு வெடிப்பு சமயத்திலே இலங்கை வீரர்கள் மைதானத்துக்கு சென்று கொண்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டு மைதானத்தில் ரசிகர்களுக்கு குறைவில்லை, போட்டி இடம்பெற்றது. ராவல்பிண்டியிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் இந்த இஸ்லாமாபாத் நீதிமன்றத்துக்கு முன்னால் குண்டு வெடித்திருந்தது. என்றாலும் போட்டி முடிந்த பிறகு இன்றைய நாளில் பாதுகாப்பு விடயங்களை அலசி பார்த்து கொஞ்சம் பயந்து போயிருந்த இலங்கை வீரர்களில் பலர், ஆரம்பத்திலே சொல்லப்படுது 16 வீரர்களும் என்று, பிறகு பலர் என்று சொல்லப்படுது, அவர்கள் நாடு திரும்புவதற்கு விரும்பியிருந்தார்கள். பாதுகாப்பு காரணங்களை முன்னிறுத்தியும் தங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தாலும் கூட ஒரு விதமான பதற்ற உணர்வை தருகிறது, நிம்மதியாக ஆட முடியாமல் இருக்கும் என்பது இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் சார்பாக சொல்லப்பட விடயம். முகாமைத்துவ இல்லாவிட்டால் அணியிலே இருக்கின்ற ஏனைய உத்தியோகத்தர்கள் சம்பந்தமாக நிச்சயமாக தெரியாது. Sri Lanka Cricket ஆரம்பத்திலே இவர்களது கருத்துக்களை எடுத்துக்கொண்டாலும் அப்போது எந்த விதமான உத்தியோகபூர்வமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. பின்னர் ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு Sri Lanka Cricket இது தொடர்பாக மொஷின் நக்வியை தொடர்பு கொண்டிருந்தது. Moshin Naqvi அந்த வேளையில் அவர் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சரும் கூட, சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சர், அதுபோல பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர், ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் கூட. அவர் உடனடியாக நேற்று காலையிலேயே, அதாவது 12ஆம் தேதி காலையிலேயே பாகிஸ்தானுக்கான இலங்கை தூதுவரை அழைத்து அவரோடு உரையாடி இருக்கிறார் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து. இஸ்லாமாபாத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் நாட்டுக்கான இலங்கை தூதுவர் ஃப்ரெட் சிறிவீர அவரை சந்தித்து தன்னுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த ஒப்புதலையும் உறுதிமொழியையும் வழங்கி இலங்கை வீரர்களுக்கு இப்போது தங்கி இருக்கும் காலம் வரை எப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்படுவது விவரமாக சொன்ன பிறகு அதில் திருப்தி கண்டிருக்கிறார் இலங்கை தூதுவர். இப்போது ராஜதந்திர ரீதியில் இப்படியான அணுகல் ஒன்று ஏற்பட்ட பிறகு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு நிச்சயமாக இலங்கை தூதுவர் இது பற்றிய விடயங்களை எடுத்துச் சொல்லியிருப்பார். இதை அடுத்துதான் Sri Lanka Cricket உத்தியோகபூர்வமான அறிக்கை ஒன்றை வெளியிடுகிறது. தொடர் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இடம்பெறும். அவ்வாறு இலங்கைக்கு வீரர்கள் திரும்புவதாக இருந்தால் கூட அந்த வீரர்கள் எத்தனை பேர் திரும்புகின்றார்களோ அதற்கேற்றது போல மாற்று அணி ஒன்று, மாற்று வீரர்கள் கொண்ட குழு ஒன்று ஏற்பாடு செய்யப்படும் என்பதை குறிப்பிட்டு, இது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து Sri Lanka Cricket தன்னுடைய திருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் தொடர்ச்சியாக இடம்பெறுவதற்கான முழுமையான ஒப்புதலை Sri Lanka Cricket வழங்கி இருப்பதாகவும், வீரர்கள் அத்தனை பேரும் அங்கே தங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தாங்கள் வலியுறுத்தி இருப்பதாகவும் Sri Lanka Cricket அறிவித்தது. அப்படி யாராவது திரும்புவதாக இருந்தால் மாற்று வீரர்களை தாங்கள் அனுப்பி வைப்பதற்கும் Sri Lanka Cricket முடிவெடுத்திருந்தது. என்றாலும் இந்த தொடர் திட்டமிட்டபடி தொடரும், எந்த விதமான தடங்களும் இல்லாமல் தொடரும் என்பதுதான் Sri Lanka Cricket வெளியிட்ட உத்தியோகபூர்வமான ஊடக அறிக்கை. அதுவேளை அந்த ஊடக அறிக்கையிலே சபையின் உத்தரவுக்கு முரணாக இலங்கைக்கு திரும்புகின்ற எந்த ஒரு வீரர் அல்லது கிரிக்கெட் அணியிலே இப்பொழுது அந்த குழாமிலே இருக்கின்ற ஊழியர்கள் யாராவது திரும்பினால் அவர்கள் மீது சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு முறைப்படியான ஒரு முழுமையான ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படும். இதுதான் உண்மையில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வீரர்கள் மீது Sri Lanka Cricket விடுத்திருந்த ஒரு அழுத்தமான விடயம் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஒரு எச்சரிக்கை, நீங்கள் மீண்டும் திரும்பினால் உங்களது கான்ட்ராக்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒப்பந்தங்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஏனைய அடுத்த கட்ட வாய்ப்புகள் குறித்து ஒரு ஃபார்மல் ரிவ்யூ என்ற ஆங்கிலத்திலே சொல்கின்ற அந்த முழுமையான ஆய்வு இடம்பெறும் என்பது கிட்டத்தட்ட இலங்கை வீரர்களுக்கு Sri Lanka Cricket கொடுத்திருக்கின்ற ஒரு எச்சரிக்கை, ஒரு அழுத்தம். நீங்கள் கட்டாயமாக ஆடித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இதை மீறுவதற்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வீரர்கள் தயாராக இருந்திருக்க மாட்டார்கள். குறிப்பாக தங்களது அடிமடியிலேயே கை வைக்கப்படுகிறது என்ற விடயம். ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது, தொடர்ந்து வருகின்ற காலங்களில் ஆடுகின்ற வாய்ப்பு, அதுவும் கிரிக்கெட் உலக கிண்ணமும் டுவெண்டி உலக கிண்ணம் அதற்கு முதலும் இடம்பெற போகிறது. எனவே யார் தான் தங்களுடைய முழுமையான ஊதியத்தையும் வாய்ப்பையும் இழப்பார்கள்? உயிர் ஆபத்து என்பது இருந்தாலும் கூட இப்போது பாகிஸ்தானில் இந்த ஒரு குண்டு வெடிப்பை தாண்டி இன்னும் பல சம்பவங்கள் பல இடங்களில் இடம்பெற்றிருந்தாலும் முழுமையான பாதுகாப்பு ஏற்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தேவை ஏற்பட்டால் பாகிஸ்தான் சில இடங்களில் மைதானத்தில் ரசிகர்கள் இல்லாமல் போட்டிகளை நடத்திய ஒரு காலம் இருந்தது, அப்படி கூட நடக்கலாம். அதுபோல பாகிஸ்தான் என்ற நாட்டுக்கும் இலங்கை என்ற நாட்டுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் எந்த விதத்திலும் கிரிக்கெட்டினால் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதிலும் Sri Lanka Cricket கட்டாயமாக பார்த்து செயற்பட வேண்டியிருக்கும். எனவேதான் இந்த விடயத்துக்கு இறுதியாக இப்பொழுது இலங்கை வீரர்கள் பெரும்பாலானவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏற்கனவே மாலை வேளையில் ஆரம்பத்திலே Sri Lanka Cricket கொடுத்த உறுதிமொழி, அதுபோல பாகிஸ்தானின் Moshin Naqvi அழைத்து இவர்களுக்கான உறுதிமொழி வழங்கிய பிறகு அநேகமான வீரர்கள் தங்குவதற்கு இணங்கியிருந்த போதிலும் 2 அல்லது 3 சிரேஷ்ட வீரர்கள் நாடு திரும்புவதற்கு விரும்பி இருந்ததாக சொல்லப்பட்டது. அவர்களுக்கு தங்களது குடும்பத்தினருக்கு இப்பொழுது இருக்கின்ற யோசனை, அதுபோல தங்களது பாதுகாப்புகளுக்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் இருந்த போதிலும் அசந்தர்ப்பமாக ஏதாவது ஏற்பட்டு விட்டால் என்ற ஒரு பயம் ஒன்று இருந்திருக்கு. ஆனால் இந்த ஒப்புதலுக்கு பிறகு Sri Lanka Cricket அனுப்பிய இந்த உத்தியோகபூர்வமான ஊடக அறிக்கைக்கு பிறகு எந்த வீரரும் இலங்கைக்கு திரும்புவதற்கு இணங்கவில்லை. எனவே போட்டிகள் தொடர்ந்து இடம்பெறும் என்பது இப்பொழுது உறுதியாக தெரிகிறது. நாளைய தினம் 14ஆம் தேதி இரண்டாவது போட்டி, 16ஆம் தேதி மூன்றாவது இறுதியுமான ஒரு நாள் சர்வதேச போட்டி. அதைத் தொடர்ந்து 2020 சர்வதேச தொடர் முக்கோண தொடராக இடம்பெறும். இதுவும் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு விடயத்தை கவனிக்க வேண்டும். பொதுவாக வீரர்கள் தங்களது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக மனதளவில் பயந்தால், தங்களுக்கு இல்லை நெருக்கடியான பாதுகாப்பு நிலவரங்கள் இருக்கின்றன, இதனால் தங்களால் ஒருமுகப்படுத்தி போட்டிகளை ஆட முடியவில்லை, மனதை ஃப்ரீயாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று நினைத்தால் அவர்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது. அதை தங்களது கிரிக்கெட் சபைக்கு அறிய தந்து ஒன்றாக ஒரு முடிவு ஒன்றை எடுப்பதற்கு. இப்படி பல இடங்களில் பல தொடர்கள் கைவிடப்பட்டிருக்கின்றன. அடிக்கடி பாகிஸ்தானில் இப்படி நடந்திருக்கிறது. நியூசிலாந்து மிக பிரபலமாக தொடர் ஒன்றை ஆட வந்து ஒரு 2 நாட்களுக்கு முதல் உடனடியாக புறப்பட்டு சென்றது ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல். Sri Lanka Cricket அணியும் கடந்த காலங்களில் இவ்வாறு விலகி இருந்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தை நாங்கள் இந்த காணொலியின் பிற்பகுதிகளை விரிவாக பார்க்கலாம். வழமையாக Sri Lanka Cricket இப்படியான விடயங்களை காது கொடுத்து எடுத்துக்கொள்ளும். அணி தலைவர்களும் அநேகமாக உறுதியாக இருப்பார்கள். அது முன்பு அர்ஜுன் ரணதுங்கவிலிருந்து கடைசியாக இப்படியான இறுக்கமான முடிவை எடுத்த லசித் மாலிங்க, திமுத் கருணாரத்ன, திசர பெரேரா வரை அது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் காது கொடுத்து கேட்கப்பட்டது. ஆனால் இம்முறை Sri Lanka Cricket விடாப்பிடியாக இருந்தது. இல்லை, இலங்கை வீரர்கள் மறுபடி திரும்ப முடியாது, அங்கே ஆடித்தான் வர வேண்டும் என்று. அதுவும் ஒரு சில மணித்தியால இடைவெளியில். முதலில் இலங்கை கிரிக்கெட், Sri Lanka Cricket வீரர்கள், இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் நாட்டுக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட சம்மதித்திருப்பது போல தெரிந்தது. ஆனால் இந்த ஒரு சில மணித்தியாலங்களில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை, Moshin Naqvi, அதுவும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருப்பவர், பாகிஸ்தானின் அரசாங்கத்தின் அமைச்சர்களில் ஒருவர், அவர் ஏதோ ஒரு விதத்தில் அழுத்தமோ இல்லாவிட்டால் அன்பான ஒரு வேண்டுகோளோ ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையிலான ஒரு விடயமோ இந்த இடத்திலே Sri Lanka Cricket நிர்வாகத்தின் மனதை மாற்றியிருக்கிறார். இதன் காரணமாக தான் வீரர்களுக்கு மறுபடியும் ஒரு அழுத்தம், நெருக்கடி இந்த பக்கம் இருந்து கொடுக்கப்படுகிறது. இல்லை, நீங்கள் ஆடிவிட்டே வாருங்கள், உங்களுக்கான முழுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தருகிறது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை, நாங்கள் அதற்கு உத்தரவாதம் தருகிறோம். சரித் அசலங்கவும் தன்னுடைய வீரர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய, வீரர்களுக்காக துணிச்சலாக நிற்கக்கூடிய ஒரு தலைவர் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போது இருக்க நிலையில் சரித் அசலங்க அண்மை காலமாகத்தான் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டு அணியிலே தன்னுடைய இடத்தை தலைவராக தடம் பதித்துக் கொண்டு வருகின்ற ஒருவர், அவருக்கும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அழுத்தம் மிகப்பெரியதாகத்தான் இருக்கும். ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டை தாண்டி தன்னுடைய வீரர்களுக்காக பேசுகின்ற அளவுக்கு, இல்லாவிட்டால் தனக்காகவே பேசுகின்ற அளவுக்கு அவருடைய குரல், வாய்ஸ் இன்னும் உறுதியாகவே இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
எனவே இப்போதைக்கு நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியதும், Sri Lanka Cricket வீரர்கள், Sri Lanka Cricket ரசிகர்கள் ஆகியோர் நினைத்துக் கொள்ள வேண்டியதும், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இந்த தொடர் நடந்துவிட வேண்டும். தற்செயலாக ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அந்த 2009 லாகூர் அட்டாக் போல இடம்பெற்று விட்டால் அது மறக்க முடியாத ஒரு கருப்பு பக்கமாக கிரிக்கெட்டிலே அமைந்துவிடும். அதுவும் இலங்கை கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் எப்போதும் காலாகாலத்துக்கு ஒரு அழிக்க முடியாத கருப்பு தடமாக மாறிவிடும். அவ்வாறு நடைபெறக்கூடாது. அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் தொடர் இடம்பெறும் என்று நாங்கள் நம்பியிருப்போம். எனவே இந்த மிரட்டல் தான் இப்பொழுது இலங்கை வீரர்களை இணங்க வைத்திருக்கிறது. அதுபோல பாகிஸ்தான் இலங்கை கிரிக்கெட் அமைப்புகளுக்கு மட்டும் இடையில் மட்டுமில்லாமல் நாடுகளுக்கு இடையிலான இந்த உறவும் இதற்கான ஒரு காரணமாக இருக்கும். இப்படி இருக்கும்போதுதான் நாங்கள் ஒரு 6 வருடங்கள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கும். 2009ஆம் ஆண்டு லாகூரில் இடம்பெற்ற இந்த பஸ் தாக்குதல், தீவிரவாதிகளின் இலங்கை வீரர்கள் பயணித்த பஸ் மீதான தாக்குதலுக்கு பிறகு எந்த ஒரு சர்வதேச அணியும் பாகிஸ்தானுக்கு செல்வதில்லை. அதற்கு பிறகு பாகிஸ்தானில் அமைதி திரும்புகிறது, இப்போது ஆபத்தான சூழல் எதுவும் இல்லை என்று சொல்லி பாகிஸ்தான் உலக நாடுகளை நம்ப வைப்பதற்கான முழுமையான முயற்சிகளை மேற்கொண்ட வேளையில் முதலில் ICC சர்வதேச அணி ஒன்று பாகிஸ்தானுக்கு சென்றது. அது மேலோட்டமாக ஒரு சில போட்டிகளை ஆடி போன பிறகு முதலாவதாக பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த ஒரு முழுமையான ICCயின் சர்வதேச அந்தஸ்து கொண்ட அணியாக இலங்கை அணிதான் விளங்கியது 2009ஆம் ஆண்டு. 2009 இதே போன்ற ஒரு காலகட்டம், அக்டோபர் மாத காலகட்டத்தில் தான் இலங்கை அணி 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகள் மற்றும் 3 T20 சர்வதேச போட்டிகளில் ஆடுவதற்கு இணங்கியிருந்தது. என்றாலும் அந்த வேளையிலும் பாகிஸ்தானில் ஒரு சில சிக்கலான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன என்று கருதப்பட்ட பிறகு இலங்கை அணியின் மூத்த வீரர்கள் பல பேர், அப்போது ஒருநாள் அணி தலைவராக இருந்த திமுத் கருணாரத்ன, T20 சர்வதேச தலைவராக இருந்த லசித் மாலிங்க உட்பட 8 பேர் இந்த தொடருக்கு செல்ல மாட்டோம் என்று விலகியிருந்தார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு அப்போது அவர்களை அழுத்தம் கொடுத்து அனுப்பவும் முடியாது, அதே வேளையிலே தொடரை ரத்து செய்யவும் முடியாது. தொடர் ரத்து செய்கின்ற அளவு நிலையும் இருந்தது. இதன் அடிப்படையில் இறுதியாக இலங்கை கிரிக்கெட், Sri Lanka Cricket உடனடியாக இலங்கை தேர்வாளர்களின் அடிப்படையில் ஒரு சில மாற்றங்களை செய்து புதிய வீரர்களை அறிவித்திருந்தார்கள். ஒரு நாள் குழாமுக்கு லஹிரு திருமான தலைவராகவும் T20 சர்வதேச குழாமுக்கு தசுன் சாணக்க தலைவராகவும் நியமிக்கப்பட்டார்கள். இதிலே பல முன்னணி வீரர்கள் எல்லாம் விலகிக் கொள்ள பல புதிய வீரர்களுக்கும் 2 புதிய வீரர்கள் அறிமுகமாகி இருந்தார்கள். அந்த 2 பேரும் பின்னாளில், அந்த 2 பேரில் ஒருவர் பின்னாளில் இலங்கையின் ரசிகர்களின் நட்சத்திரமாக மாறியிருந்தார், பானுக ராஜபக்ச. இன்னொருவர் மற்றொரு பானுக, அவர் வினோத் பானுக. இந்த 2 பேரும் தங்களது அறிமுகத்தை மேற்கொண்டிருந்தார்கள். வனிது ஹசரங்க ஒரு வெள்ளைப்பந்து ஸ்டாராக, சகோதரி வீரராக தன்னுடைய தடத்தை ஆழமாக பதித்ததும், தனுஷ்க குணத்திலக தனக்கான நட்சத்திர அந்தஸ்தை ஒரு குறுகிய காலத்தில் ஏற்படுத்தியதும் இந்த தொடர் மூலமாக. அதுபோல் அந்த வேளையில் அணியிலே பெரிய அளவில் இடம்பெறாமல், தொடர்ச்சியாக இடம்பெறாமல் இருந்த ஓஷத பெர்னாண்டோ, நுவான் பிரதீப், லஹிரு குமார, கசுன் ராஜித் ஆகியோர் மீண்டும் தங்களுடைய கம்பேக்கை கொடுத்தது இந்த தொடரிலே தான்.
இதிலே மிகச் சிறப்பாக ஆடிய ஒரு சில வீரர்கள் நீண்ட காலமாக இலங்கை அணியில் நிலைத்த இடத்தை பிடித்துக் கொண்டார்கள். அதுபோல லசித் மாலிங்க அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிரிக்கெட்டிலிருந்து விலகுகின்ற காலம். இலங்கை அணி நம்பகமான ஒரு வெள்ளைப்பந்து அணித்தலைவரை தேடிக்கொண்டது வேளையில் தசுன் சாணக்க ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் நம்பிக்கை பெற்ற ஒருவராக மாறியது இந்த தொடர் மூலமாக. நான் இருக்கிறேன் அணியை பார்த்துக் கொள்ள என்பது போல ஒரு இளம் அணியை கட்டமைத்து வெள்ளைப்பந்து போட்டிகளில் ஆடுவதற்கு அவருக்கான வாய்ப்பும் கிடைத்து அந்த தொடரை 3-0 என்று இலங்கை T20 சர்வதேச தொடரை வென்றெடுத்தது. ஒரு நாள் போட்டிகளில் முதல் போட்டி கராச்சியில் வரலாறு காணாத மழையினால் கழுவப்பட, அதுவரை காலமும் கராச்சியில் எந்த ஒரு போட்டியும் மழையினால் நிறுத்தப்பட்டதில்லை முற்றுமுழுதாக. அடுத்த 2 போட்டிகளிலும் இலங்கை தோற்று போனது. பலம் வாய்ந்த பாகிஸ்தான் அணி சஃப்ராஸ் அகமதின் தலைமை. T20 சர்வதேச போட்டிகளில் அப்போது நம்பர் 1 ஸ்தானத்தில் இருந்த பாகிஸ்தான் அணியை 3-0 என்று இலங்கை அணி வெள்ளை அடிப்பு செய்திருந்தது தசுன் சாணக்கவின் தலைமையிலான இளையோர் அணி. அந்த ஒரு நாள் தொடரில் இலங்கை சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை எடுத்திருந்த தனுஷ குணத்திலக தான் 2 போட்டிகளில் பாபர் அசாமை விட கூடுதலான ஓட்டங்களை எடுத்திருந்தார். 147 ஓட்டங்கள் ஒரு சதத்தோடு. ஷெஹான் ஜெயசூரிய ஒரு போட்டியில் 96 ஓட்டங்களை எடுத்து ஆரம்ப பந்து வீச்சாளராக 10 ஓவர்களையும் வீசி கலக்கியிருந்தார். இதுபோல தசுன் சாணக்க T20 சர்வதேச தலைவராக இருந்தாலும் ஒரு நாள் போட்டிகள் 2 போட்டிகளிலும் சேர்த்து 100க்கு மேற்பட்ட ஓட்டங்கள் ஒரு அரைச்சதத்தோடு எடுத்திருந்தார். வினோத் பானுகவுக்கு ஒரு நாள் சர்வதேச அறிமுகமும் T20 சர்வதேச அறிமுகமும் கிடைத்தது. வனிது ஹசரங்க 2 போட்டிகளிலும் தன்னை ஒரு சகோதர வீரராக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்கி கொண்டார் இந்த வெள்ளைப்பந்து தொடரில். T20 சர்வதேச தொடர்களில் யாரும் எதிர்பாராத இலங்கை அணி அப்போது தரநிலையில் 8ஆம் இடத்திலிருந்த அணி முதலாம் இடத்திலிருந்த சஃப்ராஸ் அகமது அணியை வீழ்த்தி தள்ளியது. வனிது ஹசரங்க தான் தொடரின் நாயகன், 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நுவான் பிரதீப் 7 விக்கெட்டுகள், இசுரு உதானா 5 விக்கெட்டுகள் என்று இலங்கை பந்து வீச்சாளர்கள் பாகிஸ்தான் ஆடுகளங்களில் லாகூர் மைதானத்தில் ஜெயித்து காட்டியிருந்தார். T20 சர்வதேச போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக 112 ஓட்டங்களை எடுத்த பானுகு ராஜபக்ச 3 போட்டிகளில், அதிலும் முதல் போட்டியில் அறிமுகமாகிறார். இரண்டாவது போட்டியில் 48 பந்துகளில் 77 ஓட்டங்களை எடுத்து பாகிஸ்தானில் இன்று வரை இலங்கையை நட்சத்திரங்கள் என்று சொன்னால் அந்த காலத்தில் ஆடிய ஜெயசூரி, அரவிந்த் டி சில்வா ஆகியோரை தாண்டி இந்த காலத்தில் என்றால் பானுக ராஜபக்சவை பல பேர் இன்னமும் ஞாபகம் வைத்திருக்கின்றார்கள். அதுக்கு பிறகுதான் அவருக்கு தொடர்ச்சியாக பாகிஸ்தான் சூப்பர் லீகில் வாய்ப்பு கிடைத்தது. தனுஷ்க குணத்திலக்க ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆரம்பித்து T20 சர்வதேச போட்டிகளில் மிகச்சிறப்பான முறையில் ஜொலித்திருந்தார். ஓஷத பெர்னாண்டோவை பற்றி அந்த கால பாகிஸ்தானிய நேர்முக வர்ணனையாளர்கள் பல பேர் மகேலவிடம் காண்கின்ற அதே துடுப்பாட்ட பிரிவுகளை காண்கிறோம் என்று வர்ணித்ததையும் நாங்கள் இன்று வரை மறக்க முடியாது. எனவே இலங்கைக்கு ஒரு புதிய சகாப்தத்தை எழுதி கொடுத்த ஒரு தொடராக அந்த தொடர் அமைந்திருந்தது. அதுவும் இலங்கையின் பி அணி என்று வர்ணிக்கப்பட்ட அந்த அணி போய் T20 சர்வதேச போட்டிகளில் வந்தது. எனக்கு இன்று வரை மறக்க முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிவிப்பு போல அமைந்திருந்தது. இந்த T20 சர்வதேச தொடர் வெல்லப்பட்ட பிறகு தனுஷ்க குணத்திலக்க குறிப்பிட்ட ஒரு விடயம், அவர் அந்த வேளையிலே ஒரு குழப்படிகாரர். இலங்கை கிரிக்கெட் அவரை மீண்டும் அணிக்குள்ளே எடுப்பதா இல்லையான தயங்கி கொண்டத வேளையில் தான் நம்பி அவருக்கான இடம் இங்கே வழங்கப்பட, இந்த மூத்த வீரர்கள் விலகிக்கொள்ள அவருக்கான இடம் வழங்கப்பட அதை கப்பென்று பிடித்துக் கொண்டார். சிறிது காலத்துக்கு தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டே இருந்தார். அந்த வேளையில் அவர் சொன்ன ஒரு விடயம் தான், எங்களை பி அணி என்றா சொல்கின்றீர்கள், எந்த பி அணி உலகத்தின் நம்பர் 1 அணியை அவர்களது சொந்த நாட்டிலே வைத்து பாகிஸ்தானிலே வைத்து 3-0 என்று வீழ்த்தும் என்று சொல்லி கேட்டிருந்தார்.
இம்முறையும் தற்செயலாக இலங்கையின் மூத்த வீரர்கள் இப்போது விலகும் ஆபத்தில்லை, தாங்கள் தொடர்ச்சியாக ஆடப்போகிறோம் என்று சொல்லி முடிவு எடுத்து ஆமோதித்து இருக்கின்றார்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் முடிவுக்கு. அப்படி இல்லாமல் இன்றோ நாளையோ ஏதாவது ஒரு முடிவெடுத்து அவர்கள் இலங்கைக்கு திரும்புவதாக இருந்தால் Sri Lanka Cricket அனுப்புகின்ற இளம் வீரர்களோ இல்லாவிட்டால் மீண்டும் அணிக்குள்ளே அழைக்கப்படுகின்ற வீரர்களாக இருந்தாலோ அவர்களில் யார் மீண்டும் ஜொலித்து தங்களது இடத்தை பிடிப்பார்கள் என்பதையும் நாங்கள் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரு விடயம், இப்போது ஏ அணியிலிருந்து வீரர்களை நாங்கள் தெரிவு செய்ய முடியாது. காரணம், இலங்கையின் ஏ அணி கட்டார் டோஹாவில் இடம்பெறுகின்ற ரைசிங் ஸ்டார்ஸ் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கு பெற்ற போயாச்சு. அந்த போட்டியும் ஆரம்பிக்க போவது நாளைய தினம் 14ஆம் தேதி தான். அப்படி இருக்கும்போது இலங்கையின் அடுத்த கட்ட வீரர்கள், இளம் வீரர்கள், முற்றிலும் பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத வீரர்கள், இல்லாவிட்டால் தேர்வாளர்களால் அண்மை காலத்தில் அழைக்கப்படாத சில வீரர்களுக்கான வாய்ப்புகள் கிட்டும். அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இல்லாவிட்டால் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் மிரட்டலோடு பயந்து போய் இலங்கை வீரர்கள் தொடர்ச்சியாக ஆடப்போகின்றார்களா? முழு மனதோடு ஆடுவார்களா? அதைத்தான் நாங்கள் இன்னும் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கும். பார்க்கலாம். இலங்கை வீரர்களுக்கு ஒரு நாள் மேலதிக ஓய்வு கிடைக்கிறது. ஒரு போட்டியில் கண்ட தோல்விக்கு பிறகு தங்களை மீள கட்டமைத்துக் கொண்டு அடுத்த பதிலடி கொடுப்பதற்கு மீண்டும் அதே ராவல்பிண்டி மைதானத்தில் காத்திருப்போம் நாங்கள்.